திரு nainar nagendran அவர்களே எம்பிக்கு நிக்கிறார். Tirunelveli தொகுதியில ஒரு 70,000 சில்லற ஓட்டுகள் தான் விழுகுது. ஆனா அவர் 2021 எம்எல்ஏவுக்கு நிற்கும் பொழுது அவருக்கு 92,000 ஓட்டு விழுகுது. நாங்குநேரியில் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுவதற்கான ஒரு செய்திகள் நம்ம கேள்விப்படுறோம். நாம் தமிழருக்குன்னு இருக்கிற வாக்கு நாம் தமிழருக்கு தான் விடும். இந்த இடங்கள் எல்லாம் அங்க வந்து ஒரு சில கட்டமைப்பு வலுவா இருக்கிறது பார்க்க முடியும் Tirunelveli.
அறம் தமிழர்களுக்கு வணக்கம். 2026 தமிழக சட்டசபை தேர்தலை மாவட்ட வாரியாக யாருக்கு வெற்றி நிலவரம் என்று நமது ஆசிரியர் திரு விஜயராமன் அவர்கள் விளக்கி வருகிறார். அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம். நமஸ்காரம்.
சார், Tirunelveli தொகுதி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அங்க வந்து 5 தொகுதிகள் இருக்கு. அம்பாசமுத்திரம், ராதாபுரம், அப்புறம் நாங்குநேரி, Tirunelveli, பாளையம், ஒரு 5 தொகுதிகள் இருக்கு.
பாளையம்
அங்க வந்து திமுகவும் அதிமுகவும் ஒரு பேலன்ஸ்டாவே ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க இத்தனை நாளும். ஒவ்வொரு தொகுதியா நீங்க சொல்லும் பொழுது முன்னால் நான் கேட்கறதுன்னா, பண்ணையார்னு சொல்லப்படுற நம்ம nainar nagendran அவர்களும் பலம் வாய்ந்த ஒரு ஆளாவே இருக்கிறார். Bjp இல்லைன்னா கூட அவர் ஜெயிக்கிறார். அவர் முகத்துக்காக ஓட்டு போடுறாங்க. அந்த தொகுதியிலிருந்து நம்ம ஆரம்பிச்சிருவோமா?
கண்டிப்பா ஆரம்பிப்போம். பொதுவா இந்த Tirunelveli மாவட்டம் அப்படின்றது 5 தொகுதிகள். அது எம்பி தொகுதியா வரும் பொழுது ஆலங்குளம் தொகுதியும் இன்க்ளூடா சேர்ந்து வரும். அப்ப நீங்க சொன்னீங்க அவர் Bjpல ஒரு nainar nagendran அவர்கள், அவருடைய முக்குலத்தோர் வாக்குகள் அப்படின்றது அவருக்கு ஒரு பெரிய பலமா இருக்கு. அப்புறம் அவர் எல்லாருக்கும் ஒரு எப்படி சொன்னா, சில பேர் வந்து அவங்க கட்சிக்கு மட்டும் தீவிரமா செயல்படுவாங்க, அந்த கட்சிக்காரர்களை மட்டும் ரிசீவ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு மட்டும் செயல். ஆனா திரு nainar nagendran அவர்களும் அங்க இருக்கிற அதே மாதிரி அதிமுக இசக்கி சுப்பையா அவங்க எல்லாம் வந்து யாரையும் எல்லாரையும் வந்து ஒரு இன்முகத்தோட வரவேற்கிறது, எல்லார்ட்டையும் வந்து ஒரு பிரச்சனைகளை கேட்கறது, தீர்க்க முடியுமோ இல்லையோ அவங்களை வந்து சந்திக்கிறது, இந்த மாதிரியான அந்த மாதிரியான அமைப்பை வச்சிருக்கிறாங்க.
எளிய மக்கள்கிட்ட எளிமையா பழகுற மாதிரி ஒரு பிம்பத்தை
அதுல திமுகவும் இருக்காங்க. திமுகவுடைய மாவட்ட செயலர் பாளையங்கோட்டத்துல இருக்க அப்துல் வாகிப் அவர் எம்எல்ஏ, அவர் தான் மாவட்ட செயலாளர் தான் இருக்கிறாரு. அங்க அவர்கள் வச்சிருந்தாலும் இந்த இடங்கள்ல தொடக்க காலம் தொட்டு அதிமுக nainar nagendran வந்து அந்த அளவுக்கு செல்வாக்கா இருக்கிறாருன்றது உண்மைதான். அப்படி பார்க்கணும்னா இப்போ நம்ம இந்த இது சொல்லும் பொழுது எனக்கு ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் வருது. எப்படின்னா, இப்ப இவரு திரு nainar nagendran அவர்களே எம்பிக்கு நிக்கிறாரு 2024. அப்படி அவர் நிற்கிற பொழுது அவருக்கு வந்து Tirunelveli தொகுதியில ஒரு 70,000 சில்லற ஓட்டுகள் தான் விழுகுது. ஆனா அவர் 2021 எம்எல்ஏவுக்கு நிற்கும் பொழுது அவருக்கு 92,000 ஓட்டு விழுகுது. அப்ப ஏதோ வந்து எம்பிக்குன்னு வரும் பொழுது மக்கள் ஒரு மனநிலையை அவர்கள் வந்து பிரதிபலிக்கிறார்கள், எம்எல்ஏவில் வந்து ஒரு மனநிலை பிரதிபலிக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்குது.
தேசிய கட்சி வந்து தமிழ்நாட்டுல ஒரு பாஜகவுக்கு அந்த அளவுக்கு ஆளுமை.
அவருடைய இல்ல, அவரு அங்க இதுல நிற்கும் போதும் Bjp 4 எம்எல்ஏக்கள் இருக்கிறவங்கள திரு nainar nagendran ஒருத்தர் தான். ஆனா அவங்க வந்து அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில அவர்கள் வந்து சிந்திக்கிறார்கள், மத்தியில் வாக்களிக்கிற பொழுது அது மாறுபடுகிறது அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். ஒரே கேண்டிடேட் எம்எல்ஏ சில நேரங்கள்ல வந்து நகராட்சி தலைவராக இருந்து கடந்த காலங்கள்ல திரு தாமரக்கனி போன்றவர்கள் எல்லாம் அவர்களே வந்து எம்எல்ஏவுக்கு நின்னாங்க, வெற்றி பெறுவாங்க. அப்ப அந்த வாக்கு சதவீதம் அப்படியே அவங்களுக்கு பேக் ஆகும். அப்படி இருக்கும்போது எம்பி தொகுதிக்கு வருகிற அந்த ஒரு சின்ன உதாரணத்தை தான் நம்ம சுட்டி காட்டுறோம். அடுத்து நம்ம வந்து பாளையங்கோட்டை நம்ம இப்ப அது திமுக வேட்பாளர் திரு எம் அப்துல் வாஹித்,
திமுகவோட கோட்டை பாளையங்கோட்டை.
கண்டிப்பா பாளையங்கோட்டையா நம்ம சொல்லலாம். அதுல ஒரு நீங்க அதிமுகவுக்கும் அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா பெரிய வாக்கு வித்தியாசம். இப்ப கடந்த தேர்தல் 89,000 90,000 ஓட்டுகள் அப்துல் வாஹித் பெற்றிருக்கிறாரு. அதிமுக வேட்பாளர் ஜெரால்டு வந்து 36,976 வாக்குகள் தான் பெற்றிருக்கிறார். அதுக்கு அடுத்து வந்து அங்க அதிமுக கூட்டணியில வந்து முகமது முபாரக் எஸ்டிபிஐல இருந்து நின்றுருக்காரு. ஒரு 12,000 வாக்குகள் வந்து மூன்றாம் இடத்துல அமமுகவுடைய இதுல வந்து பெற்றிருக்கிறார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி பாத்திமா அவர்கள் வந்து ஒரு 11,000 வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. நம்ம அதுக்கடுத்து நம்ம தொகுதிகள் எல்லாம் பார்த்துட்டு தொகுதி இன்னைக்கு இருக்கிற நிலவரத்தையும் நம்ம சொல்லுவோம். அது மாதிரி அம்பாசமுத்திரத்தை அந்த கடந்த காலத்துல அவர் இசக்கி சுப்பையா எம்எல்ஏ இருக்கிறாரு, 85,000 வாக்குகள் பெற்றிருக்கிறாரு. அதுக்கு அடுத்து வந்திருக்க முன்னாள் சபாநாயகராக இருந்த திரு ஆவுடையப்பன் இன்னைக்கு வந்து தலைமை செயற்குழு உறுப்பினராகவும் தொகுதியில செல்வாக்கு நிறைந்தவராகவும் அம்பையில வந்து அவர் இருக்கிறாரு. அதுல ஒரு 68,296 வாக்குகள் அவர் பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் அமமுக வந்து வாக்குகள் பெற்றிருக்காங்க. நாங்குநேரி அது வந்து எப்பயுமே ஒரு பல காலங்கள்ல தேசிய கட்சிக்கு அவர்கள் கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதால ரூபியார் மனோகரன் ஒரு 75,000 வாக்குகளும் கணேஷ் ராஜா அவர்கள் 59,000 வாக்குகளும் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து வந்து Tirunelveli யில ராபர்ட் புரூஸ் அவர் வந்து அங்க தொகுதிக்கே அறிமுகம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டு பிரச்சாரம் செய்யப்பட்டது. இப்ப தொகுதிக்கு ரொம்ப அறிமுகமானவர் அப்படின்னு சொல்லப்பட்ட திரு nainar nagendran பெரிய வாக்கு வித்தியாசத்துல அவர் தோல்வி. எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலுமே திரு ராபர்ட் புரூஸ் தான் முன்னணியில் இருந்தார். அதுதான் மக்கள் வந்து எம்பின்னு வரும்பொழுது வித்தியாசப்படுகிறார்கள்.
அடுத்து ராதாபுரம் வந்து நம்மளுக்கு பரிச்சயமானது, சபாநாயகர் அப்பாவோடது. அவர் மேல இதெல்லாம் தீர்மானம்லாம் கொண்டு வரப்பட்டது எதிர்கட்சியால, அதெல்லாம் உடைச்சாரு. இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து உதயநிதி சொல்றாரு வந்து இளைஞர்களுக்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படிங்கும்போது அப்பா வந்து அடுத்த டைம் வந்து நிப்பாருன்னு நினைக்கிறீங்களா அந்த தொகுதியில மறுபடியும்?
இல்ல, நீ கண்டிப்பா அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும். அவருக்கு இந்த முறை கொடுக்கப்படும். அவருக்கு வந்து இந்த அவர் ஒருவேளை அவருக்கு வந்து ஒரு மந்திரி பதவியின் மீது ஒரு கனவு இருக்கு. அவர் முன்னாள் காங்கிரஸ்காரராக இருந்தாலும் அந்த இடத்துல அங்க வந்து கொஞ்சம் தேசிய கட்சிகளுக்கு வந்து செல்வாக்கு வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு பல இடங்கள்ல Tirunelveli மாவட்டங்கள்ல இப்போ கொங்கு பெல்ட்ல நிறைய இடங்கள்ல Bjp கூட்டணி, குறிப்பாக Bjp கிளைம் பண்ணுது. அது மாதிரி Tirunelveli யிலையும் ஒரு 3-4 தொகுதிகளை அவங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல ஆப்வியஸ்லி நமக்கு தெரியும் Tirunelveli அப்படின்ற தொகுதியை nainar nagendran பெறப்போகிறார், தலைவராக இருக்கிறார்னு. அதே மாதிரி அவர்கள் ராதாபுரமும் நாங்குநேரியும் குறிவைக்கிறார்கள். அந்த வகையில அவர்களுக்கு
தமிழிசை அவர்கள் வந்து இங்க போட்டியிடுற மாதிரி ஒரு தகவல் வருது நாங்குநேரியில.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அப்படி நாமளும் கேள்விப்படுறோம், அது கட்சி வட்டத்திலையும் கேள்விப்படுறோம். அங்கேயும் அவங்க அதுக்கான ஒரு பணிகளை வந்து அமைப்பு செய்துட்டு இருக்கிறதா. நாங்குநேரியில் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுவதற்கான ஒரு செய்திகள் நம்ம கேள்விப்படுறோம். அது உறுதிப்படுத்தப்படல. ஏன்னா அவர் கவர்னரெல்லாம் இருந்துட்டு அவரு எம்பி தென் சென்னையில நின்னாரு. ஒருவேளை கூட்டணி ஆட்சி அப்படின்னு வரும் பொழுது ஒரு அமைச்சர் பதவிக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ன்ற எண்ணத்துல அவரு போட்டியிட துணிகிறாரா, போட்டியிட வாய்ப்பை கட்சி மேலிடம் முடிவு செய்யுமான்றது நமக்கு தெரியல. அப்படி ஒரு பேச்சு இருக்கு. அப்படி பேச்சு இருந்தா அவர் கன்னியாகுமரியில ஒரு தொகுதினா நான் நாங்குநேரியை அவர் போட்டியிடுவதாகவும், குறிப்பா நாடார் சமுதாயத்தினுடைய வாக்கு அங்க கொஞ்சம் அடர்த்தியாக முடிவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அங்க அவர் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ராதாபுரத்துல இன்பதுரையும் ஒரு முக்கியமான ஒரு ES Inbadurai அவர்களும் ஒரு வலுவான கேண்டிடேட் தான். இந்த முறை அவரும் வந்து ஒரு பெரிய டஃப் ஃபைட் கொடுப்பாரு.
நம்ம ஒரு சட்டமன்ற தொகுதியில பேசும்போது ஒரு யார் வந்து அடுத்தது வெற்றி பெறுவாங்கிறது வந்து முன்னால வந்து அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றினாங்களா, அந்த மக்கள் பிரச்சனை சந்திச்சாங்களா, எப்படி அந்த தொகுதியில இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படிங்கிறத பார்த்து தான் வந்து அடுத்து சீட்டு தர்றதா, யார் வெற்றி பெறுவான்ட்டு இருக்கும். Tirunelveli யில மொத்தமான பிரச்சனைகள் என்ன, எப்படி dmk செயல்பட்டாங்க,
இல்ல, Tirunelveli யில மொத்தமான பிரச்சனைனா பொதுவாக இன்னைக்கு மற்ற நம்ம வந்து அதாவது மேற்கு மண்டலங்களில் பார்த்துக்கிட்டு இருக்கிற அவர்களுக்கு கோராத ஒரு பிரச்சனையெல்லாம் இப்ப அங்க பாக்குறோம். அது ஒரு 10 வருடங்களுக்கு பின்னால இருக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். இன்னுமே அவங்க வந்து சிறப்பு பொருளாதார மண்டலம்னு ஒண்ணு அமைக்கப்பட்டு இடம் கையகப்பட்டு அப்படி வரும்னு சொன்னாங்க. அது யாரும் கண்டுக்காம ஒரு பெரிய அளவுல தொழில் அமைப்பு இல்லை. அங்க ஒரு ஐடி பார்க்குக்காக ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டதாகவும் அது எதுவுமே கண்டுகொள்ளாம இருக்கிறதாகவும் இன்னமும் அங்க வந்து போக்குவரத்து நெரிசல் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னால கோயம்புத்தூர்ல எப்படி இருந்ததோ அந்த மாதிரி எல்லாம் ஒரு போக்குவரத்து நெரிசல் இருக்கு. அம்பையிலையும் அப்படிதான் இருக்குது. அதுல வந்து அவர்களுக்கு நிறைவேற்றப்படல. வேலை வாய்ப்புகள் குறித்து ஒரு கவலை இருக்குது. இதே ராதாபுரம் தொகுதியில அவரும் திரு அப்பாவு அவர்கள் அவர் அங்கங்க ஒரு அவருக்குன்னு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வச்சு அவரை வந்து ரீச் பண்ற மாதிரி பல விஷயங்கள் எல்லாம் அவர் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் தொகுதியில ஆமா, அவரு அந்த மற்ற எல்லாத்தையும் கணக்கிடும்போது ஏன்னா அங்க வந்து கிரகம்பெல் மாவட்ட செயலாளர் ஒரு வலுவானவர், அதே மாதிரி அப்துல் வகப் எம்எல்ஏவும் இருக்கிறாரு, அவரும் ஒரு வலுவானவர்.
அந்த மக்களுக்கு பெருசா அவர் செஞ்சதா தான் நம்ம அப்புறம் படிக்கிறோம்.
அதை தாண்டி இன்னொரு கட்சியில இருந்து வந்து ஒரு முறை ஒரு போட்டியிட்டு ஒரு சொற்ப வாக்கு வித்தியாசத்துல அவருடைய வெற்றி வாய்ப்பை இழந்து இன்னொரு முறை போட்டியிட்டு இன்னைக்கு சபாநாயகர் அளவுக்கு இருக்கிறாரு. அப்ப அங்க இருக்கிற கட்சிக்காரர்களுக்கெல்லாம் தன்னை செய்யணும்னு திரு அப்பாவு அவர்கள் ஒரு மக்களோட கனெக்டா இருக்கிறதுக்கு ஒரு பெரிய பிளான் பண்ணியிருக்காரு. ஆனா அங்க வந்து நம்ம பார்க்கிற பொழுது நாம ஒரு பயணத்தின் போது நம்ம பார்க்கிற விஷயம் வந்து என்னன்னா, அங்க கடல் கொஞ்சம் ஓரமா இருக்கு. எங்கன்னா ராதாபுரம். அவர்களுக்கு வந்து நாங்க கவனிக்கப்படாம இருக்கிறோம், எங்களுக்கான ஒரு மீன்பிடியில பிரச்சனை இருக்கு, கடல் அரிப்பு குறித்து எங்களுக்கு வந்து நாங்க பலமுறை கோரிக்கையிட்டோம், எங்களுக்கு வந்து சரியா செய்யப்படல அப்படின்ற ஒரு எண்ணம் கருத்து வந்து அங்க ராதாபுரத்துல இருக்கு. மற்றபடி ஒவ்வொரு ஓவராலா போக்குவரத்து நெரிசலும், தாமிரபரணி தண்ணியில வந்து கழிவு எல்லாம் கலக்குது, கண்டுக்கிறது இல்ல அப்படின்ற அதுல வந்து தாமிரபரணி தண்ணியை அதிகமா எடுக்கிறாங்க யாரோ, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு.
அது முக்கியமான பிரச்சனையை சொல்றாங்க.
கழிவுகள் கலப்புறது இதெல்லாம் இருக்கு. இது தொகுதியில எல்லா கட்சிக்காரர்களுமே இது தீர்க்கப்படணும். இது எல்லாரையும் மீறி யார் செயல்படுறாங்கன்ற கேள்வியும் நமக்கு வருது.
எல்லா சட்டமன்ற தொகுதியிலும் நம்ம பத்தி பேசுறது முக்கியமான கொஸ்டின் வைக்கிறது வந்து Vijay ஓட்டை வந்து யார் பிரிப்பார் அப்படிங்கிற மாதிரி. இங்க இளைஞர்கள் எப்படி இருக்காங்க, இங்க Vijay யோட தாக்கம் எப்படி இருக்கும்?
இங்க வந்து அவர் சரிசமமா அதிமுகவின் ஓட்டையும் திமுக ஓட்டையும் அவர் அள்ளுகிறார். நம்ம அப்படிதான் சொல்லப்படுவது.
ஏன் பழசெல்லாம் நாம் தமிழர் பேசணும், இங்க ஏன் அதிமுக திமுக ஓட்டை பிரிக்குதுன்னு சொல்றீங்க?
எப்படின்னா நமக்கு கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் அதை அனலைஸ் பண்ணி அவர் யாரை பாதிக்கிறார் அதிகமாக அப்படின்னு ஒவ்வொரு தொகுதி வாரியா தான் சொல்றேன். நமக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. இப்ப கடந்த முறை நம்ம வந்து ஒரு இடத்துல நாம் தமிழர் பாதிக்கிறாரு, ஒரு இடத்துல திமுகவை பாதிக்கிறாருன்னு சொல்றோம். இங்க வந்து ரெண்டு பேரையும் அவர் வந்து சரிசமமா பாதிக்கிறார். இது அதிமுக திமுக வாக்குல நாம் தமிழருக்குன்னு இருக்கிற வாக்கு நாம் தமிழருக்கு தான் விடும். இந்த இடங்கள் எல்லாம் அங்க வந்து ஒரு சில கட்டமைப்பு வலுவா இருக்கிறது பார்க்க முடியுது Tirunelveli யில. அதுக்கான காரணத்தை நம்மளால சில இடங்கள்ல நம்ம கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஊடுருவ முடியல. ஆனா அங்க வந்து வலுவா இருக்கிறாங்க. ஆனால் அதிகமாக பாதிக்கிறது திமுகவையும் பாதிக்கிறார்கள், அதிமுகவும் பாதிக்கிறார்கள். இதுல இந்த அதிமுக சில இடங்கள்ல எப்படின்னா Bjp கூட்டணியில் இருப்பதனால் அவர்களுக்கு, ஏன்னா அங்க வந்து கிறித்துவ முஸ்லீம்கள் சிறுபான்மையினர் வாக்குகள் சில நிர்ணயிப்பு சக்தியாக இருக்கு. அது வந்து அதிமுகவிற்கு அதிக பாதிப்புகளை தருது. அந்த வாக்குகளை இங்க அதிமுகவின் வாக்குகள் அதிகமான வாக்குகளை கொஞ்சம் அதிகமாக Vijay அவர்கள் அதிமுகவுக்கு சேதாரத்தை நிகழ்த்துகிறார்.
பின்னடைவு.
ஓவராலா அவர் யாருடைய ஸ்பாய்லரா இருக்காரு, யாருக்கு வந்து இதா இருக்காருன்னு ஒவ்வொரு பகுதியிலும் இருக்க முடியும். இப்ப நம்ம இந்த இடத்துல எல்லாம் விடுதலை சிறுத்தைகளையோ பாமகவையோ நம்ம பேசவே இல்லை. அங்க வந்து நமக்கு அதிகம், அங்க வந்து ஓரளவுக்கு கடந்த காலங்கள்ல மக்கள் நீதி மையத்துல ஒரு 2000 3000 5000 8000 ஓட்டுகள் எல்லாம் பெற்றிருந்தார்கள். அது இப்பதான் அவங்க திமுகவுக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து இப்ப அவங்க எங்க சில இடங்கள்ல வாக்கு பெறுவார்கள் அப்படின்னா அவர்கள் தூத்துக்குடியில ஒரு 2 தொகுதி கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த 2 தொகுதியும் அவர்களே வந்து சென்னை பகுதியிலேயே கேட்டு அடங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு இது இருக்கு. ஏன்னா அவர் எம்பி ஆகி போயிட்டாரு. இங்க அமமுகவுக்கும் பாதிப்புகள் அப்படின்னு போகும்போது நாம் தமிழர் தான். நாம் தமிழர் அந்த பக்கம் ஓரளவுக்கு சொல்லக்கூடிய வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஆனால் அதிகமாக பாதிப்பது Vijay வந்து இங்க அதிமுக இது சிறுபான்மை ஓட்டுகளை அதிகமா பாதிக்கும்.
நீங்க ஓவராலா சொன்னீங்க என்னென்ன பிரச்சனை இருக்கு, Vijay யார் ஓட்ட பிரிப்பாருன்னு. இறுதியான ஒரு கேள்வி என்னன்னா, யாரு வந்து அங்க பலம் வாய்ந்த ஒரு கட்சியா 2026 இருப்பாங்க, யாருக்கு வெற்றி உறுதின்னு நினைக்கிறேன்?
இங்க Tirunelveli பொறுத்த வரைக்கும் மீண்டுமே திரு nainar nagendran கொடியை நாட்டுகிறார். அதற்கு பிறகு ஓவராலா அங்க பார்க்கிற பொழுது அங்க அந்த ரேஸ்ல வந்து நீங்க அவர் அதிமுக ஓட்டை அதிகமாக Vijay பாதிக்கிறதுனால Tirunelveli யில இருக்கிற மற்ற இடங்கள் எல்லாம் பாளையங்கோட்டை ஆகட்டும், அம்பாசமுத்திரம் ஆகட்டும், இதுல எல்லாம் வந்து அவர் இங்கு திமுக தான் தங்களுடைய ரேஸ்ல முந்திட்டு இருக்கிறது இன்னைக்கு வரைக்கும். இது இன்னும் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு, இன்னும் கூட்டணிகள் இறுதி செய்யப்பட்ட பிறகு இந்த முடிவுகள் மாறும். நாம் அப்பவும் சில கணக்கீடுகள் செய்து நேயர்களுக்கு நிச்சயமா தருவோம்.
தேர்தல் ரேஸ்ல வந்து திமுக தான் Tirunelveli யில முந்துதுன்னு சொன்னீங்க. நம்ம தேர்தலுக்கு பிறகு இதை பற்றி பேசுவோம் சார். உங்க கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.